வணக்கம் ஜெகன். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் எல்லாருமே மிஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனாவுடைய தொடர்பு, சீனாவுடைய ஆதரவு பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொல்லி ஒரு 4 நாளுக்கு முன்னாடி நம்ம டீட்டெயிலாக பேசணும். இப்போ இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு சீனாவை பொறுத்த வரைக்கும். சீனா இப்போ இந்தியாவை சுற்றி வளைக்க நினைக்கிறாங்க. அந்த சுற்றி வளைக்கும் பொழுது இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள், இந்தியாவோட அண்டை நாடுகள் பாகிஸ்தான், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், இலங்கை, மாலத்தீவு, இப்போ இந்த எல்லா நாடுகள்கிட்டையுமே அவங்க ஒரு உறவை வளர்த்து அங்கே அவங்களுடைய படைகளை, துருப்புகளை ஃபிசிக்கலாக கொண்டு வரும்போது தான் இந்தியாவை சரௌண்ட் பண்ண முடியும். இலங்கையில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் கடந்த ஒரு 4-5 வருடமாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நேபாளில் அட்டன் பண்ணாங்க, ஃபெயில் ஆச்சு. பூட்டானில் அட்டன் பண்ணாங்க, ஃபெயில் ஆச்சு. தோக்லாமில் நம்ம பார்த்தோம், இந்திய ராணுவம் எதிர்த்து நின்னதில் அவங்க திரும்ப போனாங்க. ஆனால் அவங்க பங்களாதேஷ்லேயும் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யூனிஸ் வந்ததுலேருந்து அந்த போர்ஷனிங் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் அவங்களுடைய ஒரு அன்டச்டு ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட 40,000லேருந்து 50,000 சீனர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அப்படின்றது பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் சீனாவுடைய அரசுக்கும் ஒரு நேரடி அக்ரிமெண்ட் இருக்கு. பட் எவ்வளோ சீனர்கள் கடந்த ஒரு 3 வருடங்களில் கொல்லப்பட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் அதிகமான பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ china தன்னுடைய பிரைவேட் செக்யூரிட்டியை அங்கே கொண்டு வரணும் அப்படின்ற முடிவில் பாகிஸ்தானை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ சீனாவுடைய இந்த பிரசன்ஸ் எல்லாமே பலுச்சிஸ்தான் பகுதிகளில் அதிகமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சிந்து இருந்துச்சு. அதாவது அவங்களுடைய physical forces, security forces, private security. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு செய்தியில் பார்த்தீங்கன்னா 60 பிரைவேட் செக்யூரிட்டி, பேசிக்கலாக அவங்க பிரைவேட் செக்யூரிட்டிலாம் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்ட்ஸ் அப்படின்றது பிஎல்ஏவோட வீரர்களுக்கு ஈக்குவலாக வச்சுக்கோங்க. அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே பிஎல்ஏவை சேர்ந்தவங்க, சீனாவுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க, இல்லை அவங்க முன்னாள் அதிகாரிகளாக இருப்பாங்க. இப்போ அவங்க எங்கே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துக்கு வராங்க. இப்போ சிந்து மக்களுக்கும் சீனாவுடைய இந்த பிரைவேட் செக்யூரிட்டி, இந்த பிரைவேட் இராணுவத்துக்கும் நிறைய சண்டை வர ஆரம்பிக்கிறது. இப்போ சின்ன சின்ன நியூஸாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அது பெரிய லெவலில் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ நிச்சயமா ஒரு இருக்கிறதுலே ஒரு அமைதியான ஒரு இடம் இருந்துச்சு பாகிஸ்தானுக்குன்னா அது சிந்து மட்டும்தான். இப்போ சிந்துடைய விவசாயிகள் போராட்டம், அந்த கிரீன் பாகிஸ்தான் இனிஷியேட்டிவோடைய அதை எதிர்த்து அந்த நதிகளை டைவர்ட் பண்ணுறதுல ஆரம்பித்து பல போராட்டங்கள் ஏற்கனவே போயிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் சுரண்டப்படுது, தண்ணீரை டைவர்ட் பண்ணுறாங்க. கராச்சியில் துறைமுகத்தை ஒட்டி ஒரு twin city, satellite city develop பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க போனாங்க. அந்த டீட்டெயில் எல்லாமே நம்ம பார்ப்போம். அந்த அதிருப்தி அப்படின்றது ஒரு ஒரு அப்படியே அதை கொதிநிலையெல்லாம் இல்லாமல் ஒரு அதிருப்தி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ சீன வீரர்களுடைய இந்த பிரசன்ஸ் அப்படின்றது நேரடியான ஒரு தாக்கத்தை சிந்து மக்கள் மேலே ஏற்படுத்திட்டு இருக்கு. அவங்களுக்கும் சீன வீரர்களுக்கும் கிளாஷஸ் வரதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு த்ரெட் இருக்குது இதில். ஏன்னா இந்த இடத்துல சிந்தை ஒட்டி தான் நம்மளோட எல்லை பகுதிகள் இருக்கு. ஸோ நம்மளோட எல்லையில சீன இராணுவத்தோ இல்லை சீனாவுடைய பிரைவேட் இராணுவமோ இவங்க வந்து இருக்கும்போது இந்தியா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. நமக்கு நம்மளுடைய பிளானிங் வேணும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு 60 வீரர்கள் இருக்கிறாங்க, ஆனால் உள்பகுதியில் இருக்காங்க. நாளைக்கு இவங்க பெனிட்ரேட் ஆகி இந்தியாவுடைய எல்லை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய பங்கர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானி பங்கர்ஸ் எல்லாமே ஹை எண்டாக மாற்றி அங்கே இருக்கக்கூடிய ரேடார் இன்ஸ்டலேஷன் போன்ற பல உதவிகளை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த செய்தி வர அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் இந்தியா கவுண்டர் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சீனா நெருக்கிறாங்களோ இந்தியாவை, ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்தியா அமெரிக்காவை நோக்கி தான் ஷிஃப்ட் ஆகும். ஏன்னா அப்படிதான் கூட்டணிகள் உலகத்தில் அமையும். இது ஷி ஜின்பிங் திரும்ப திரும்ப ஒரு ராஜதந்திர நடவடிக்கையாக எடுக்கிறேன்னு சொல்லி புஷ் பண்ணுங்க, ஆனால் இந்தியாவை அமெரிக்கா பக்கம் போகாம பார்த்துங்கன்ட்டு. அது வாய்ப்பே இல்லாமல் இந்தியாவுடைய ஒரு விருப்பமே இல்லாமல் கூட இப்போ சீனாவோட நடவடிக்கையினால இது நேச்சுரல் அலையன்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. அதுதான் சைனாக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய த்ரெட்டு. இப்போ மேரிடைம் சர்விலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் பகுதியில் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு, கண்காணிக்கிறதுக்கு உலகத்திலேயே நம்பர் 1 நாடு அப்படின்னா அமெரிக்கா தான். அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் சாஃப்ட்வேர் சிவியூ சாஃப்ட்வேர் அப்படின்ற ஒரு மென்பொருள், இது கூட ஹார்ட்வேர் இருக்கு. ஒரு ரேடாரை நீங்கள் எடுத்து இமேஜ் வருது, சோனார்லேருந்து இமேஜ் வருது, அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, என்ன ப்ராசஸ் பண்ணுவீங்க அப்படின்றதுக்கான மென்பொருள் தேவை. இது அமெரிக்கா அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையுமே கொடுக்க மாட்டாங்க. நேற்று ட்ரம்ப் அவர்கள் $131 மில்லியன் மதிப்புள்ள இந்த கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியை, இந்த மென்பொருளை இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ இந்தியா இந்த சிவியூ சாஃப்ட்வேரை வாங்க போகிறாங்க. சிவியூ சாஃப்ட்வேர் ஒன்ஸ் வந்த பிறகு இந்து மகா சமுத்திரத்தில் ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும் இந்திய கடற்படையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த மாதிரி சிஸ்டம்ஸை நம்ம டெவலப் பண்ணோம்னா 10-15 வருடம் ஆகிடும். அது அமெரிக்காவுடைய அவங்களுடைய உழைப்பு ஒரு 50 வருடமாக அதில் போனதில் தான் சிவியூ சாஃப்ட்வேரில் எந்த கப்பல் எங்கே அப்படின்றத துல்லியமாக அமெரிக்காவால் கண்டுபிடிக்க முடியும், உலகத்தில் எங்கே இருந்தாலும். அந்த சக்தியை இப்போ இந்தியாவோட கடற்படை பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இது ரெண்டுத்தையும், இந்த நியூஸ்க்கும் இந்த நியூஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு கோர்வையாக புரிய வரும். இப்போ சீனாவுடைய ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சிந்துல குறிப்பாக தார் கோல் பிளாக் 1 and 2 1320 megawatt ஒரு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய நிலக்கரியில் இயக்கக்கூடிய அணுமின் நிலையம். இதை பார்த்தீங்கன்னா $2 பில்லியன் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. போர்ட் காசிம் இதுவும் சிந்தில் தான் இருக்கு. இங்கே ஒரு கோல் ஃபீல்டு பவர் பிளான்ட், இன்னொரு இதுக்கு எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு $2 பில்லியன் போட்டிருக்காங்க. கராச்சியில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட், அணுசக்தியில் இயங்கக்கூடியது K3 அப்படின்ற K2 மற்றும் K3 அப்படின்றது, இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. கராச்சி லாகூர் மோட்டர்வே M9 and M6 சொல்லுது, 6 லேன் ஹைவே 136 கிலோமீட்டர் ஒரு எக்ஸ்பிரஸ் இது, இதுக்கு ஒரு 2 பில்லியன் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. KCRனு சொல்லக்கூடிய கராச்சி சர்க்குலர் ஹைவே அவங்களுடைய அர்பன் கனெக்டிவிட்டிக்கு இதுவும் சீனா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தபேஜி ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இது ஒரு முக்கியமாக டெக்ஸ்டைல் பார்க்காக அவங்க உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. அது பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. பட் அங்கே நிறுவனங்கள் எதுவும் வரல. ஜிகாதிகள் இருக்கக்கூடிய நாட்டில் அவங்க கொண்டு போய் தையல் மிஷினில் வேலை செய்ய சொன்னீங்கன்னா அவங்க எப்படி வேலை செய்வாங்க? அதனால அது பெரிய லெவலுக்கு டேக் ஆஃப் ஆகல. அப்புறம் பார்த்தீங்கன்னா KCCDன்னு சொல்லக்கூடிய Karachi comprehensive coastal development zone, இருக்கிறதுலே அதிகமான எதிர்ப்பை இந்த ப்ராஜெக்ட் தான் சந்திச்சது. ஏன்னா இந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கோஸ்டல் டெவலப்மெண்ட் ஜோன் நாங்கள் வந்து ரிசார்ட் டெவலப் பண்ணுறோம், இந்த இடத்த நாங்கள் நவீனமயமாக டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக மாற்றணும். எங்கேயாவது யோசிச்சு பாருங்க, யாராவது பாகிஸ்தானுக்கு டூரிசம் போவாங்களா அப்படின்ட்டு. ஸோ இதை நாங்கள் டெவலப் பண்ணுறோம்னு சொல்லிட்டு 5 லட்சம் மக்கள் அதை அங்கேருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அங்கே வந்து நம்ம சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பிச்சாவரம் மாதிரி ஒரு அழகான மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருந்துச்சு. அது முற்றிலும் இப்போ டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அது மேலே தான் இந்த இதுவே கட்டியிருக்கு. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. இப்போ சைனாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல முதல்ல அந்த தாக்குதல் எல்லாமே பலுச்சிஸ்தான்ல தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போ சிந்துலையும் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி நேரடியாக இவங்க உள்ள வரணும்னு பார்க்குறாங்க. PLAவோட பிரசன்ஸ் அங்கே இருக்கணும் அப்படின்றத பார்க்குறாங்க. ஸோ உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட் படி பாகிஸ்தான் அரசாங்கம் சீனாவுடைய இராணுவத்தை அலோவ் பண்ணாது, ஆனால் பிரைவேட் செக்யூரிட்டியை அலோவ் பண்ணும்ட்டு. பிரைவேட் செக்யூரிட்டி நடத்துறது அவங்க இராணுவ அதிகாரிகள் தான். அதில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய முன்னாள் ராணுவ வீரர்கள் தான். கான்செப்ட்னு சொல்லக்கூடிய அந்த 2 வருடம் ராணுவ சேவையை புரிஞ்சுட்டு வருவாங்க. ஸோ இன்டைரக்டாக என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, யூனிஃபார்ம் இல்லாமல் சைனாவோட ராணுவத்தோட யூனிஃபார்ம் இல்லாமல் வேற ஒரு யூனிஃபார்ம்ல அவங்க இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். கிட்டத்தட்ட 600 பேருக்கும் அதிகமான செக்யூரிட்டி இருக்காங்க. இல்லை காமெடி என்னன்னா, இவங்க போட்ட ஒப்பந்தப்படி, சீனா போட்ட ஒப்பந்தப்படி, அந்த செக்யூரிட்டி ஃப்ரேம் ஒர்க் படி இதுல வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அவங்க தனியாக வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் டிஃபென்ஸ், சீனாவுடைய அசெட்ஸ் மற்றும் சீனர்களுடைய பாதுகாப்பு, அங்கதான் இவங்க டைரக்ட் டீலிங்ல இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே காவல்துறை இருக்கும், துணை ராணுவம் இருக்கும், ராணுவமும் இருக்கும். ஏன்னா 231 பில்லியன் பணத்தை பாகிஸ்தான் ரூபாயை பாகிஸ்தான் வருட வருடம் சீனாவுடைய செக்யூரிட்டிக்காக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய சீனர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்ட்டு. அதுல அவங்க ராணுவம் இருக்கு, துணை ராணுவம் இருக்கு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காவல்துறை இருக்கு. ஆனா இங்க காமெடி என்னன்னா, உலகத்திலேயே எந்த ஒரு கொத்தடிமையா இருக்கக்கூடிய நாடு கூட இந்த மாதிரி போய் ஒரு அக்ரிமெண்ட்டை போட மாட்டாங்க. இங்க வேலை செய்யக்கூடிய பிரைவேட் செக்யூரிட்டியோடைய கண்ட்ரோல்ல தான் பாகிஸ்தானுடைய ராணுவம், துணை ராணுவம் மற்றும் காவல்துறை மூணும் வரும்ட்டு. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அக்ரிமெண்ட். இப்போ சிந்துல அடிக்கடி சீனர்களுக்கும் அவங்களுக்கும் சண்டைகள் வருது. சீனர்கள் கொஞ்சம் திமிராக தான் நடந்துக்குவாங்க, அதுவும் வெளிநாட்டில் குறிப்பாக இருக்கும் பொழுது. அங்கே லோக்கலில் காய்கறி வாங்க போகிறதுல ஆரம்பித்து எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து கிளாஷஸ் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். போன வருடம் அங்கே இருக்க ஒரு நிறுவனத்தில், சீன நிறுவனத்தில் பாகிஸ்தானோட ஒரு செக்யூரிட்டி கார்டு ஒரு சீனரை சுட்டு கொன்னுட்டார் ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ல. ஸோ இந்த மாதிரியான இது இருக்கிறத பார்க்குறோம். இப்போ சிந்துல வேற நதியில தண்ணி நிறுத்தினதுனால அங்கே விவசாயிகளோட டிஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பஞ்சாபி இஸ்லாமியர்கள் மேலே, முஸ்லீம்ஸ் மேலே இருக்கக்கூடிய கோபம் அப்படின்றது சிந்து மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டு இப்போ அது பாயில் லெவலில் அது வந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, $321 மில்லியன் பணத்தை பாகிஸ்தானுடைய இராணுவம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கோடி அவ்வளோ பணத்தை சீனாவுடைய சிபெக் செக்யூரிட்டிக்கு மட்டும்னே இராணுவ பட்ஜெட் இல்லாமல் தனியாக ஒரு பட்ஜெட் ஒதுக்குறாங்க. இவ்வளோ பிச்சை எடுத்தாலும் தங்களுடைய மாஸ்டர்ஸை கரெக்டாக வைக்கணும் அப்படின்னு சொல்றதுனால, சரிங்களா? இப்போ 3 Chinese firm, Davy security, frontier security group மற்றும் ஹக்சின் ஜோஸ்தான் செக்யூரிட்டி, இதை மூணுமே சீன இராணுவத்தை கொன்றதா இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் லைன் டிஃபென்ஸாக இவங்க போய் செயல்பட போறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இன்னொரு பிரச்சனை வருது. பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு. பன்றிக்கறி இறக்குமதி அப்படின்றது தடை செய்யப்பட்ட ஒன்று. நீங்கள் பன்றிக்கறி இறக்கவும் செய்ய முடியாது, இறக்குமதியும் செய்ய முடியாது, விற்கவும் முடியாது. அது ஒரு கடுமையான ஒரு அஃபென்ஸ் அந்த நாட்டில். சீனர்களால் போர்க்கு இல்லாமல் வாழவே முடியாது. டெய்லி அவங்க வந்து பன்றிக்கறின்றது அவங்க உணவோட ஒரு இன்றியமையாத ஒரு பார்ட் அது. இப்போ 60,000 பேர் அங்கே இருக்காங்க. இவங்க நாட்டு சட்டப்படி போர் சாப்பிடக்கூடாது. அதுக்காக சீனர்கள் போர் சாப்பிடாம இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. சீனால இருந்து போர்க் இறக்குமதி செய்யப்பட்டு அங்க கடைகளில் ஓப்பனாக விற்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. இஸ்லாமாபாத்ல ஷாப்ஸ் இருக்கு. இதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஒரு சீனாவுடைய ரெண்டு முக்கியமான ரீட்டைல் ஸ்டோர், ஒன்று ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பு, ஒன்று வந்து நீஹாவ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரெண்டு ஷாப்லேயுமே நீங்கள் பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு போர்க்கு வாங்க முடியும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 30% ஒரு சீனர்கள் அங்கேயே செட்டில் ஆகி அவங்களும் இஸ்லாமியர்களாக மாறி லோக்கல்லே கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. கராச்சியில் மட்டும் நான் சொல்கிறேன். இதுவும் அங்கே இருக்கக்கூடிய சிந்து மக்களை ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியிலையும் ஒரு கோபத்திலையும் வருது. ஏன்னா அவங்க பெண்களை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்கள போர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தூண்டுறாங்க, அவங்க வந்து கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்ற இந்த ஒரு ரிலீஜியஸான ரொம்ப முக்கியமான ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. இது தவிர இந்த பாகிஸ்தானோட ராணுவ அதிகாரிகள் சீனாக்கு இங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சீனர்களுக்கு மீட் சப்ளை பண்றதுக்கு இல்லீகலா பிகரி ஃபார்ம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பாகிஸ்தான் தன்னை ஒரு பெரிய இஸ்லாமிய நாடுன்னு சொல்லக்கூடியதுல காசுக்காக இவங்க என்ன வேணா பண்ணுவான்றதுக்காக ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டு பன்றிகள், அதை அந்த பலுச்சிஸ்தான் பகுதியிலேருந்து வேட்டையாடி அது ஒரு தனியாக ஒரு கிலோவுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதோட டேஸ்ட் அதோட இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு.
இப்போ இணையவே முடியாத இரு துருவங்கள், இரு கலாச்சாரங்கள். ஒன்று வந்து இஸ்லாமிய நாடு, ஒன்று கம்யூனிஸ்ட் நாடு. இவங்க இப்போ உணவு பழக்கத்துலேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு. இவங்களை இணைச்சி வைக்கக்கூடிய ஒரே புள்ளி அப்படின்றது இந்தியாவுடைய எதிர்ப்பு அப்படின்றது தான். இது ரொம்ப நாள் சஸ்டெயின் ஆகாது அப்படின்றதுக்கான மிக முக்கியமான காரணத்தை நீங்கள் பார்க்கலாம். லோக்கல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு. ரெண்டாவது, நீங்கள் ஒரு நம்ம சவுதி போயிருக்கோம். நம்ம சவுதி நான் போகும்போது அந்த இடத்துல சில ரூல்ஸ் இருக்குது, அந்த நாட்டுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. அந்த சட்டத்தை நம்ம மதிச்சே ஆகணும். அப்பதான் அந்த நாட்டில் நீங்கள் இருக்க முடியும். இன்னொரு நாடுல அது எங்கே நாட்டுக்கு நம்ம போகிறோமோ அந்த நாட்டு சட்டப்படி வாழ்றது தான் ஒரு யாருக்காக இருந்தாலும் நம்ம நாட்டை பெருமையாக நம்ம தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு இது, சட்டத்தை மீறுபவர்கள் கிடையாது அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்கள் மால்டீவ்ஸ் போனீங்கன்னா அங்கேயுமே சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ரிலீஜியஸ் புக்கையும் நீங்கள் மால்டீவ்ஸ்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. மாலி ஏர்போர்ட்டில் போய் இறங்குனீங்கன்னா பைபிளோ இல்லை நீங்கள் பகவத்கீதையோ இல்லை ராமாயணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அந்த நாட்டு சட்டங்கள் அது மாதிரி இருக்குது. அப்போது இவங்க நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா சட்டங்களை தங்களுக்கு காசு கொடுக்கக்கூடியதுக்காக என்ன வேணால் நாங்கள் மாற்றிக்குவோம், சட்டங்கள் எல்லாமே உள்ளூர் இருக்கக்கூடிய முட்டாள்களுக்கு தான் அப்படின்ற ஒரு இதில் போயிட்டு இருக்காங்க. நமக்கு இதில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி த்ரெட் என்ன அப்படின்றது, சீனாவுடைய பிரைவேட் இராணுவம் நேரடியாக இந்திய எல்லையில் இருக்கிறது. இது நிச்சயமாக ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டு தான், கன்சர்ன் இப்போதைக்கு நம்ம சொல்லலாம். இதை நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம போகும்போது இதே மாதிரியான நிலைமை பங்களாதேஷில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, யூனிஸ் அகற்றாட்டி. அப்போ ரெண்டு ஃபேக்ட் சினாரியோவுக்குமே இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஆர்கிடெக்சர் அப்படின்றது மாற்றி அமைக்கப்படணும். இது ரொம்ப உத்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சிந்து இப்போ பலுச்சிஸ்தானோட வேகமா ஒரு கொதிநிலையில வந்துட்டு இருக்கு. சிந்து எப்போ உடைய போகுது அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி வருது. சிந்தை இவங்க காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் எப்படின்னா, இந்தியா ஒரு நாளைக்கு முழு நேர யுத்தத்துல போச்சுன்னா இதுல அதிகமா பாதிக்கப்படக்கூடியது சிந்து பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான். ஸோ அந்த தேசப்பற்றுல அவங்க ஒன்றிணைவாங்க. அதை தவிர சிந்தை வந்து பாகிஸ்தான் சிந்தை காப்பாற்றுறதுக்கான எந்த ஒரு வழியுமே தெரியல. இன்னொரு டீட்டெயில் அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.